கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 106:15. அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். Psalm 106 verse 15. He granted their request. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு வரும்போது வழிப்பயணத்தில் கர்த்தரிடம் இறைச்சி கேட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு காடையை அனுப்பினார். ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆண்டவர் அற்புதமாய் அவர்களை வனாந்தரத்திலே நடத்தி வந்ததை மறந்து போனார்கள். அளவுக்கு அதிகமாக காடையை புசித்ததால் மிகப்பெரிய மரணம் அந்த இடத்தில் நடந்துவிட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அவர்கள் கேட்டதை கொடுத்தாலும் நஷ்டம் ஏற்பட்டது. அதை போல நாகமான் தன் குஷ்டரோகம் நீங்க எலிசா தீர்க்கதரிசியை தேடி வந்தான். கர்த்தருடைய கிருபையால் சுகம் பெற்றான். நாகமானின் கையில் எலிசா எந்த காணிக்கையும் வாங்கவில்லை. ஆனால் எலிசாவின் வேலைக்காரனான கேயாசியோ பணத்தின் மேல் ஆசைப்பட்டு நாகமானிடம் பொய் சொல்லி அநேக பணத்தை பொருட்களை பெற்றுக்கொண்டான். எனவே நாகமானிடம் காணப்பட்ட குஷ்டரோகம் கேயாசியை பிடித்தது. எவ்வளவு நஷ்டமடைந்த வாழ்க்கை! நாமும் கர்த்தர் கொடுத்த அருமையான வாழ்க்கையை ஜெபத்தோடு ஆண்டவருடைய சித்தப்படி பொறுமையோடு நடத்துவோம். நாம் கேட்டதை பெற்றுக்கொண்டு நஷ்டமடைவதை விட அவருடைய சித்தப்படி தாழ்மையோடு பொறுமையோடு ஜீவிக்கும்போது மிகவும் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழலாம் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆமென். கேட்டதை கொடுப்பவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். போதை பழக்கத்திற்கு அடிமைப்பட்ட மக்களுக்காக விடுதலைக்காக ஜெபிக்கிறோம். மகன் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருந்ததால் வெட்டி கொன்று போட்ட கொடூர குணமுள்ள தந்தையை நினைவு கூறுகிறோம். தாய் எவ்வளவு கதறுவார்கள் என்பதை அறிந்திருக்கிறோம் ஐயா. குடும்பங்களை ஆறுதல் படுத்தும் உணர்வுள்ள இதயத்தை தாரும். போதை பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் மனம் திரும்ப கிருபை செய்யும். கர்த்தரே, நீர் ஒருவர் மாத்திரமே விடுதலை தர வல்லவர் என்பதை ஒவ்வொருவரும் உணர கிருபை கொடும். உம்முடைய கரத்திலே இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். விடுதலையின் நாயகர், அநேகரை நீர் விடுதலை செய்வீராக. உம்முடைய கரத்தின் நிழலுக்குள்ளாய் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.